ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீட்டில் பிரண்டை துவையல். பிரண்டையை சுத்தம் செய்யும்போது கொஞ்சம் சமையல் எண்ணெய் கையில் தடவிக்கிறங்க. சைடில் உள்ள நரம்பை எடுக்கணும். இந்த மாதிரி கத்தியை வச்சு கீறி எடுத்தீங்களாக்கும் அந்த நரம்பெலாம் வந்துடும். நம்ம பிரண்டையை சுத்தப்படுத்தி நல்லா தண்ணியில் வாஷ் பண்ணிக்கிடுவோம். பிரண்டை துவையலுக்கு தேவையான பொருட்கள்: தேங்காய், பிரண்டை, கருவேப்பிலை, ஒரு சிறு எலுமிச்சை அளவு புளி, 2 பட்டை மிளகாயை எண்ணெயில் வதக்கி எடுத்துக்கிடுவோம். அதுக்கு பின்னாடி கருப்பு உளுந்தையும் வதக்கி எடுத்துக்கிடுவோம். கருவேப்பிலையும் வதக்கி எடுத்துக்கிடுவோம். இப்போ வந்து நம்ம பிரண்டையை சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கிடுவோம். பிரண்டை கொஞ்சம் நல்லா கலர் மாதிரி வந்த பின்னாடி அதையும் பிரண்டை கொஞ்சம் கலர் மாதிரி வரவும் தேங்காயும் வறுத்து எடுத்து எல்லாத்தையும் நல்லா ஆற வச்சு ஒரு மிக்சி ஜாரில் தேங்காயை ஃபஸ்ட்டு சேர்த்து தேங்காய் வறுத்த பிறகு அது கூட நல்லா நம்ம ஆறின கருப்பு உளுந்து, புளி எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து அரைச்சி எடுத்துக்கிடுவோம். தண்ணியை ரொம்ப மொத்தமாக சேர்த்துறாம கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து சிறுக சிறுக சேர்த்து அரைச்சிக்கிடுவோம். இப்போ நமக்கு தேவையான பிரண்டை துவையல் ரெடி ஆயிடுச்சு. இப்போ சூடான இட்லியை எடுத்து சூடாக சாப்பிட்ருவோம். இட்லி அவிச்சு எடுத்தாச்சு. ஒரு அடுத்த வீடியோவில் நம்ம இந்த இட்லி சாஃப்டான இட்லிக்கு வந்து எப்படி மாவு அரைக்கிறதுன்னு சொல்லி பார்ப்போம். இப்போ வந்து நம்ம சூடாக இட்லி எடுத்துகிட்டு உட்காந்து சாப்பிட்ருவோம். எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்துருவோம். நீங்களும் இந்த மாதிரி சூடாக இட்லி, தோசை, அதுக்கு வந்து பிரண்டை துவையல் சாப்பிட்டு பாருங்கள். எங்கள் வீட்டில் மாதத்தில் ஒரு முறை பிரண்டை துவையல், இட்லி, தோசைக்கு பிரண்டை துவையல் எடுத்துக்கிடுவோம். நீங்களும் எடுத்துக்கிறங்க. குழந்தைகளுக்கும் கொடுங்க. எங்கள் வீட்டு குழந்தைகள்லாம் விரும்பி பிரண்டை துவையல் சாப்பிடுவாங்க. ஒரு இட்லிக்கு 2-3 ஸ்பூனு நல்லா பிரண்டை துவையல் சாப்பிடுவாங்க. பாருங்கள் எப்படி துவையலை மட்டும் சாப்பிட்றாங்கன்ட்டு. இட்லியை கூட சாப்பிடல, பிரண்டை துவையல் சாப்பிட்றாப்புல. நீங்களும் கொடுத்து பழக்கிருங்க. எலும்புக்கு வலு சேர்க்கக்கூடிய பிரண்டை துவையல் சூப்பராக இருக்குது. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு முறை ட்ரை பண்ணிட்டீங்களாக்க அடுத்தடுத்து இது சாப்பிட தோணும். ஓகே காய்ஸ், நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.